அடுத்தது பார்த்தீங்கன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரெண்டாவது விஷயமாக பெற்றோர்களை குறித்து இஸ்லாம் பேசுகிறது. தங்களோட பெற்றோர்களுக்கு நீங்கள் உபதேசம் சொல்லுங்கள். அஹதுஹுமா அவு கிலாஹுமா ஃபலா தகல்லஹுமா உஃப் வலா தன்ஹவுஹுமா வகுல் லஹுமா கவுலன் கரீமா. தங்களுடைய பெற்றோர்கள் ஒருவரோ இருவரோ முதுமை அடைந்த நிலையில் அவர்களை சீ என்று கூட நீங்கள் அவர்களை திட்டாதீர்கள், பேசாதீர்கள் என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அழகான ஒரு உபதேசத்தை செய்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், முதுமை அடைந்து விட்ட பிறகு அவரில் ஒருவரோ இருவரோ உங்களிடத்தில் இருந்தால் அவர்களை நீங்கள் ஏசாதீர்கள், திட்டாதீர்கள், இச்சி என்று கூட சொல்லாதீர்கள் என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு பெற்றோர்கள் குறித்து ஏராளமான விஷயங்கள் பேசப்பட்டுக்கிட்டே இருந்தாலும், பெற்றோர் இல்லாமல் நாங்கள் இல்லை, எங்களை வளர்த்தவர்கள் அவர்கள்தான், அவர்கள் இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் நாங்கள் எதுவும் அறியாதவர்களாக இருந்திருப்போம், அவர்கள்தான் எங்களுடைய முன்னோடிகள் என்று வாயளவில் மக்கள் பெரும்பாலும் பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதுக்கு உதாரணமாக எத்தனையோ இடங்களில் நாம் பார்க்கலாம், தெருக்களில் வயதானவர்கள் சுற்றி திரியக்கூடிய சூழ்நிலை நாம் அறிவோம். எத்தனையோ முதியோர் இல்லங்கள் இன்னைக்கு திறந்துபட்டு கொண்டே இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியுமா? அப்போ பெற்றோர் குறித்து இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், அவர்களை அழகான முறையில் நீங்கள் பராமரிக்க வேண்டும். நீங்கள் பராமரிக்க தவறிவிட்டால் இது மிகப்பெரிய ஒரு பாவம், அல்லாஹ் தண்டிப்பதற்கு போதுமானவன் என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அழகான ஒரு வழிகாட்டுதலை சொல்லி காட்டுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வட்டியை குறித்து இஸ்லாம் மிக அழகான ஒரு வழிகாட்டுதலை சொல்லுகிறது. அல்லதீன யகுலூன அர்ரிபா லா யகூமூன இல்லா கமா யகூமல்லதீன என் நஜ்புத்து ஷைத்தான். வட்டி இஸ்லாம் வந்துட்டு தடை செய்து விட்டுவிட்டது. இந்த வட்டியினால் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, கஷ்டங்கள், துன்பங்கள், இதை நாம் கணக்கிட்டோம் என்று சொன்னால் எண்ணில் அடங்காதவைகளாக இன்று வட்டியின் ஒரு தாக்கம் மக்கள் மத்தியில் பெரும் கஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹுடைய சட்டம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், அல்லாஹ் வியாபாரத்தை அனுமதிக்கிறான், வட்டியை தடை செய்கிறான். எவ்வளோ வட்டியை பணத்தை கொடுத்து அதற்காக வியாபாரமாக நினைத்து செய்கிறாரோ அல்லாஹ் இது ஹராம் என்று சொல்கிறான். ஒரு பொருளை வாங்கி பொருளை விற்கலாம், இது ஹலால். பணத்தை கொடுத்து விட்டு பணத்துக்கு பகரமாக லாபம் போட்டு தாங்க என்று சொல்லி அது வியாபாரமாக செய்கிறாங்கல்ல, இது மிகப்பெரிய ஒரு பாவம். யார் இதிலிருந்து விலகி கொள்கிறார்களோ அவர்கள் முன் சென்ற விஷயத்தை அல்லாஹ்விடத்தில் பொறுப்புள்ளது. யார் மீண்டும் இதை செய்கிறாரோ அவர் நிரந்தர நரகவாசி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான்.
இந்த வட்டியின் காரணமாக பல்வேறு விஷயங்களை நாம் செய்தித்தாளில் படிச்சிருப்போம், நியூஸுகளில் பார்த்துருப்போம். எப்பேற்பட்ட ஒரு தொழில் அதிபராக இருந்தாலும் வட்டி வாங்கி தொழில் செய்த காரணத்தினால வட்டிக்கு வட்டி போட்டு தொழில் நஷ்டமடைந்து தன்னுடைய முதலாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் இழந்தவர்களாக நாம் பார்க்க முடியும். நடுத்தர மக்கள் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், இந்த வட்டி வாங்கி பணம் தொழில் செஞ்சோம், கஷ்டங்களுக்கு இந்த வட்டி வாங்கி பொழப்பு நடத்தினோம். ஆனால் அந்த வட்டியை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையின் காரணமாக எங்களுடைய கஷ்டங்களை புரிந்து கொண்டு பணம் கொடுத்தவர்கள் ஏராளமான அவதூறான வார்த்தைகளை பேசுகிறாங்க, எங்களால் இந்த உலகத்தில் வாழ இயலவில்லை என்று சொல்லி மக்கள் வந்துட்டு சொத்து பத்துகளை விற்கக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். இதை தாண்டி உயிரும் இடக்கூடிய சூழ்நிலை எத்தனையோ இடங்களில் நம்ம செய்தித்தாளில் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ வட்டி என்பது மிக ஒரு கொடிய விஷயமாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அழகான ஒரு வழிகாட்டுதலை சொல்லுகிறது. வட்டியை அல்லாஹ் தடை செய்து விட்டார்.